நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம் 6, 16 தொடக்கம் 18. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடம் இருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாயுள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டும் என இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும் போது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயிருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை: நீங்கள் நோன்பிருக்கும் போது முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பிருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயுள்ள உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாயுள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார்.
இன்று பலருக்கு நோன்பு இருத்தல் என்பது பழமையான ஓர் ஆன்மீக பயிற்சியாகிவிட்டது. அதனால் அவர்கள் நோன்பிருப்பதை கைவிட்டு விட்டார்கள். ஆனால் நோன்பு என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மனத்துயர் பயிற்சியாகும். அது ஆன்மாவுக்கு பெரும் நன்மைகளை கொண்டு வரும். சில உணவுகளை தவிர்த்தல், எளிமையான உணவுகளை உண்ணுதல், உணவின் அளவை குறைத்தல் போன்ற தன்னல மறுப்பு செயல்கள் ஆன்மாவுக்கு வலிமை அளிப்பதோடு ஒருவருக்கு ஏராளமான ஆன்மீக நலன்களையும் பெற்றுக் கொடுக்கும். அடிக்கடி நாம் உடலின் விருப்பத்தையே தேடுகின்றோம். அதனால் நாம் உடலின்ப நாட்டம் கொண்டவர்களாக மாறிவிடுகின்றோம். இவ்வாறு வாழ்வது எம்மில் எதிர்மறையான தாக்கத்தையே ஏற்படுத்தும். அது தூய வாழ்வுக்கான ஆன்மீக விருப்பத்தை எங்களிடம் இருந்து அகற்றிவிடும். புலன்களினால் கிடைக்கும் இன்பத்தை நாம் விலக்கி வாழும்போது கடவுளிடம் இருந்து வருகின்ற உண்மையான நிலையான மகிழ்ச்சியை நாம் அடைந்து கொள்ள முடியும். எனவே மேற்கூறிய இறைவார்த்தை நாம் தொடர்ந்து ஓர் ஒழுங்கின் அடிப்படையில் நோன்பை அனுசரிக்கவும் தன்னல மறுப்பு செயல்களில் ஈடுபடவும் அழைக்கின்றது. நாங்கள் ஓர் ஒழுங்கின் அடிப்படையில் நோன்பு இருக்கின்றோமா? தன்னல மறுப்பு செயல்களில் ஈடுபடுகின்றோமா? அன்றாட செபம், இறைவார்த்தை வாசிப்பு, புனிதர்களின் வாழ்வை கற்றல், திருப்பலி அருட்சாதனங்களில் பங்கு கொள்ளல் போன்றன எம்மை கடவுளுக்கு கிட்ட கொண்டு வரும், எம்மை புனிதர்களாக ஆக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆனாலும் நோன்பும் தன்னல மறுப்பும் மிகவும் முக்கியமானவை. எமது ஆன்மீக வளர்ச்சிக்கு இவற்றையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். நோன்பு தன்னல மறுப்பின் மூலம் கடவுள் அருளும் உள்ளார்ந்த கைமாறை பெற்றுக்கொள்ள அழைக்கப்படுகின்றோம். மனிதர்களின் வெளியார்ந்த புகழ்ச்சியை தேடும்போது ஆன்மீக நலன்களை இழந்து விடுகின்றோம். மேலும் நோய் நொடிகளை அனுபவிக்கும் போதும், உடல் வருத்தங்களால் ஆட்கொள்ளப்படும் போதும், ஆறுதலின்றி இருக்கும் போதும் நிச்சயமாக மருத்துவ உதவியை நாம் நாட வேண்டும். ஆயினும் இவைகளும் நாம் ஆன்மீக நலன்களை பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பங்களாகவும் இருக்கின்றன. அதாவது உடலில் ஏற்படும் நோவுகள் வருத்தங்களை முணுமுணுக்காமல் அமைதியாய் மகிழ்ச்சியாய் ஏற்றுக்கொண்டு இறைவனுக்கு காணிக்கையாக்கும் போது அவையும் ஆன்மீக நலன்களை எமக்கு பெற்றுத்தரும். நாங்கள் செய்யும் நோன்பினை இன்று சிந்திப்போம்.
ஆண்டவர் அருளும் உள்ளார்ந்த கைமாறை பெற்றுக்கொள்ள செய்கின்றோமா? அல்லது மனிதர் தரும் வெளியார்ந்த புகழ்ச்சிகளுக்காக செய்கின்றோமா? அன்றாடம் அனுபவிக்கும் நோவுகள், வருத்தங்கள், சிலுவைகளை நல்ல மனதோடு ஆண்டவருக்கே காணிக்கையாக ஒப்பு கொடுக்க முடிகிறதா? செபம். ஆண்டவரே, உம்முடைய நிறைவான பலிவாழ்வை நாங்களும் பின்பற்ற அருள் தாரும். ஆமென்.